Hi, this is Vedha from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Option Trading வந்து ஒரு சிலந்தி வலையாகும். ஏன் இதை நம்ம வந்து சிலந்தி வலை அப்படின்னு சொல்லணும்? இன்ஸ்டிடியூஷனல்ஸ் என்ன விஷயத்த பண்ணுறாங்க, அதுக்கு எதிர்மாறா இண்டிவிஜுவல் ரீட்டைல்ஸ் வந்து உள்ளே போய் எப்படி அதில் மாட்டுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பல லட்சங்களை இழந்தவர்கள். ஸோ நம்மளுக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறவங்களுமே சரி, நான் இத்தனை லட்சத்தை நான் விட்டுட்டேன், ஸோ நான் பெரிய லெவலில் வந்து லாஸ் பண்ணிட்டேன், ஏதாவது அதில் இருந்து ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி தாட் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ ஏன் இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் வந்து போய் ஒரு சிலந்தி வலையில போய் மாட்டுற சின்ன சின்ன பூச்சிகளாக வந்து ரீட்டைலர்ஸ் வந்து போய் மாட்டுறாங்க? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம என்ன ஒரு சொல்யூஷன் எடுக்கலாம், அதை நம்ம எப்படி பண்ணுனா அதை வந்து பர்ஃபெக்டாக நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எங்களுக்கு நீங்கள் வந்து பெரிய ஒரு எனர்ஜியாக நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். அதே நேரம் நம்ம சேனல் ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் பையிங் ஒர்க் ஷாப், அதாவது இந்த வாரம் ஜூலை இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் சண்டேவும் இருக்குது. அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ ஆப்ஷன் பையிங் வந்து நம்ம எப்படி ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒர்க் ஷாப்போடைய ஃபுல் கண்டென்ட்டு. ஸோ அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. வாங்க இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். சிலந்தி வலை, இதை வந்து நம்ம வீட்டில் வந்து எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். செவுர்களில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மூலையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சிலந்தி வந்து ஒரு வழக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது தன்னுடைய இரையை தன் பக்கம் இழுப்பதுக்கு அது வந்து என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த வலையை பின்னி, ஸோ அதுல வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பூச்சிகள் போய் மாட்டும். அந்த பூச்சிகள் அதுல போய் மாட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து அது வெளியிலேயே வர முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அது திருப்படி அது அதுலேயே வந்து உயிரை விட்டு அதுக்கப்புறம் அது அந்த சிலந்திக்கு வந்து இரையா போகும்.
இதே கான்செப்ட் தான் ஆப்ஷன் ட்ரேடிங்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஹெட்ஜிங் பர்பஸுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். பட் அது வந்து இப்போ காலப்போக்கில் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மெயின் கான்செப்டாகவே அதை வந்து எடுத்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது ஆப்ஷன் செல்லிங்கும் சரி ஆப்ஷன் பையிங்கும் சரி ரெண்டுமே வந்து பண்ணத்தான் செய்யணும். இப்போ இதில் எங்கே வந்து இந்த ரீட்டைலர்ஸ் வந்து போய் மாட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மார்க்கெட் ஸ்கிரிப்ட் ஒரு மந்த்துக்கு இவ்வளவு தான் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷன் மெத்தட் தெரிஞ்சா அதில் வந்து நம்ம கிளியரா எஸ்கேப் ஆகிக்கலாம். ஸோ எந்த நம்ம ஒரு ப்ரீமியம் நம்ம வந்து வாங்க போகிறோம் அப்படின்னாலும் அதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரியாம உள்ள போய் மாற்றுறவங்க தான் அதிகம். இப்போ குறிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்டேஜ்னு கூட எடுத்துக்கலாம். இந்த எயிட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இன்ட்ராடேல வந்து மாற்றுறது. ஸோ இவங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வீக்லி ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக ப்ரீமியம் வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்கூடாக பார்த்தது தான். ஸோ இந்த வீக்லி ஆப்ஷன்ஸும் வந்து முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் பையிங் பண்ணக்கூடியவங்க வீக்லி ஆப்ஷனை தவிர்த்துட்டு ஸோ நீங்கள் மந்த்லி ஆப்ஷனை வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு பெரிய லெவலுக்கு லாஸ் உங்களுக்கு வரலனாலும் ஒரு மினிமம் ப்ராஃபிட்டை வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு டைம் உங்களுக்கு வந்து கொடுக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு மந்தோடைய மிடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டூ வீக்ஸ் வந்து அதில் உங்களுக்கு வந்து பொசிஷன் மெயின்டைன் பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் நீங்கள் வந்து அந்த பொசிஷனை வந்து எடுத்துகிட்டு போறீங்கன்னாலும் அதில் உங்களுக்கு ஒரு டைமிங் இருக்கும். பட் ஆனால் வீக்லின்னு நம்ம வரும்போது ஸோ நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஒரு இதுவாக இருக்கலாம், பட் அதில் நடக்கிறது ஒரு விஷயமாக நடக்கலாம். அந்த இடத்துல தான் அங்கே உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா அந்த லாசஸை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இப்போ இன்ஸ்டிடியூஷனல்ஸ் வந்து என்ன கிரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஸோ டெக்னிக்கல் அனாலிசிஸை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்கு. பட் இருந்தாலும் இன்ஸ்டிடியூஷனோடைய என்ன செட்டப்ல அவங்க போறாங்கிறத டெக்னிக்கல்ஸாலே வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் வந்து உள்ள இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம வந்து சார்ட்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு டே கேண்டில் தான் நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் லைன் இருக்கும். அந்த சப்போர்ட் லெவலில் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டை பிரேக் பண்ணி கீழே என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா டே கேண்டில் வந்து ஒரு க்ளோசிங் நடக்கும். அப்போ எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி இது சப்போர்ட்டை உடைச்சிடுச்சு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது மறுநாள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பனிங் இருக்கும். ஸோ இப்போ இது எங்க பில்டப் ஆகுது? ஸோ இது வந்து ஒன்லி கேஷ் மார்க்கெட்ல மட்டும் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேஷ் மார்க்கெட்ல அவங்க வந்து ஒரு நேரட்டிவை செட் பண்ணலாம். பட் ஆனால் ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து உங்களுக்கு அடிச்சு உடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்ல உங்களுக்கு ஹெவியா ஒன்று பை பண்ணி வச்சிருக்கணும், இல்லைன்னா செல் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ இதை வந்து எஃப்ஐஎஸும் பண்றாங்க, நம்ம டிஐஏ இன்ஸ்டிடியூஷனல்ஸும் பண்றாங்க. ஸோ இது இங்கே மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா மார்க்கெட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எவ்வளோக்கு எவ்வளோ ஹியூஜாக மணி வச்சிருக்காங்களோ அவங்க கையில தான் மார்க்கெட் இருக்கு. அவங்க தான் மார்க்கெட்டை வந்து மூவ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ கூட ரீசெண்டாக ஜெனி ஸ்ட்ரீட்டோடைய விஷயம் வந்து எல்லாருமே வந்து நியூஸில் பார்த்துருப்பீங்க. பட் என்னதான் வந்து நாலஞ்சு நாள் ஒரு பெரிய ஏதோ அக்கப்போர் நடந்தாலும் அதுக்கப்புறமா வாங்க வாங்க நீங்களே வந்து ஆரம்பிச்சு வைங்கன்னு சொல்லி திரும்பவும் அவங்க வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல்ஸை வந்து என்ன செட் பண்றாங்கிறத நம்மளால பண்ண முடியாது. பட் இதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிவர்சல் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த ரிவர்சல் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ஒன்று, நமக்கு பாட்டம்ல வந்து ரிவர்சல் ஆகும்போது என்ட்ரி போடுறது, இல்லைன்னா டாப்ல போய் ரிவர்சல் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் என்ட்ரி போடுறது. ஸோ இதுக்கு நமக்கு வந்து பல விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு எது எது மேட்ச் ஆகுது? இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ஆர்எஸ்ஐ யூஸ் பண்ணுவாங்க, இண்டிகேட்டருக்கு பொலிங்கர் பேண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன மேட்ச் ஆகுதோ, இல்லைன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸில் வந்து எங்கே ரெசிஸ்டன்ஸில் வந்து ரிவர்சல் ஆகுதோ, அதாவது ரிவர்சல் ட்ரேடிங் மெத்தட், இதை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆப்ஷன் பையர்ஸ் வந்து ஈஸியாக நம்ம வந்து ஒரு பெரிய லாஸ்ல இருந்து தப்பிக்கலாம். இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு கன்ஃபர்மேஷனோட நடக்கிற ரிவர்சல்ல மட்டும்தான் அந்த ட்ரேடிங்கை எடுக்கணும். ஸோ இது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு மந்த்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா மார்க்கெட் சைடுவேஸில் போகுதா இல்லைன்னா ட்ரெண்டிங் மார்க்கெட் போகுதா எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள இறங்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம ஹோல்ட் பண்ணுறோமா, ஹோல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ட்ரேடை நம்ம க்ளோஸ் பண்ணும்போது அதில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஸோ இன்ட்ராடே அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து உள்ளே இறங்கணும் அப்படின்னா யாருமே ஆப்ஷன் ப்ரீமியம்ல இருக்கிற டெப்த்து வந்து யாரும் கவனிக்கிறதே கிடையாது. ஸோ இந்த டெப்த் அப்படிங்கிறது உங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாளும் ஒரு லெவலில் இருக்கும். ஸோ எக்ஸ்பைரி அன்னைக்கு, நான் சொல்றது நிஃப்டிக்கு எக்ஸ்பைரி அன்னைக்கு உங்களுக்கு டெப்த் வந்து ஹெவியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி அந்த டைமுக்குலாம் வந்து பார்க்கும்போது டெப்த் வந்து பையர்ஸ் ஹெவியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு பையிங்ல இருக்கு. ஸோ அதே சேம் செல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி நைன் லேக் தான் வந்து செல்லர்ஸ் இருந்தாங்க. அப்போ twenty five thousand three hundred வந்து பையர் இருக்காங்க அப்படின்னா ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பொசிஷனை செட் பண்ணிட்டாங்க. அவங்க ஆல்ரெடி ஷார்ட் போயிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு ப்ரீமியம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு ஏழு ரூபாவோ எட்டு ரூபாவோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஷார்ட் கவரிங் பண்றாங்க. ஏற்கனவே ஷார்ட் பண்ணி வச்சதை கவர் பண்றாங்க. ஸோ இந்த டெப்த் எல்லாம் நீங்க வாட்ச் பண்ணுங்க. கிட்டத்தட்ட திங்கள், செவ்வாய், புதன் இந்த மூணு நாளும் டெப்த் என்ன இருக்கோ அந்த ட்ரெண்ட்ல போகலாம். எக்ஸ்பைரி அன்னைக்கு டெப்த் என்ன இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் பொசிஷன்ல தான் ப்ரீமியம் நகர்றத பார்க்க முடியுது. ஸோ இது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க. கிட்டத்தட்ட இந்த ரிவர்சல் ட்ரேடிங் மெத்தட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு நீங்க என்ன மெத்தடை நீங்க யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், எதை வேணாலும் நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் அந்த ரிவர்சல் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ட்ரேட் எடுத்தீங்கன்னா அதில் ஒரு சக்ஸஸ்ஃபுல். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.